இந்த மாதிரி மூக்கு மொழியுமா லட்சணமா கொழுக்கு முழுக்குன்னு அழகா இருந்தா பசங்க முன்னாடி வரதான் செய்வாங்க. அதுக்காக உங்க அப்பாவை கூட்டு வந்து மிரட்டுவியா?
Sorry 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 sorry.
இந்த வயசுல பசங்க உன் பின்னாடி வரலனா தான் தப்பு, வந்தா தப்பே கிடையாது. எப்படி?
அட பேயில போ, நீ புரோக்கரா? நீ அந்த மாதிரி புரோக்கரா நீ? அதானே நினைச்சேன், இந்த கவிதை வந்து நினைச்சேன். புரோக்கர் பையல அடுத்து கிழிச்சு போடுவேன், பொம்பளை புரோக்கர்.
நீங்கள் ஒரு உண்மையான ஆண்மகனாக இருந்தால் இந்த ரீல்ஸில் நீங்கள் ரொம்ப நேரமாக இதை பார்த்துட்டு இருந்தீங்க. நீங்கள் உண்மையான ஆண்மகனாக இருந்தால் கண்டிப்பாக ஃபேஸை பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்கள் ஆண்மகனாக இல்லைன்னா கண்டிப்பாக ஃபேஸை தான் பார்த்துருப்பீங்க.
ஆம்பளையா இருந்தா பொம்பளையா இருந்தா ஓகே.
ஆனா ஆம்பளை மாற்றி இழுக்கிறாங்களே.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
என்ன நான் ஒரு பாட்டா கூடவாது? உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா.
அவ குத்தி காமிச்சது அருரா இலக்கியாவை தான் குத்தி காமிச்சா. என்னதான் காமிக்க மாட்டான்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு காமிக்க கூடாதோ அதை விட அதிகமாக காமிச்சிட்டா. இதுக்கு மேலே நீ காமிக்க என்ன இருக்குது? அதை தான் பார்த்துட்டானுங்களே.
தம்பி ஃபெயில் ஆயிருக்க, நீ ஃபீல் பண்ணும்டா. அடுத்த தடவை பாஸ் பண்ணு போ.
வந்து விட்டால் வசந்த சேனை. ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதலன் நான் தான் என்று என்று.
நான் கூட ஒரு காலத்துல ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். உன்னை பார்த்ததுக்கு பின்னாலதான் எனக்கு பைத்தியமே பிடிச்சிச்சு, காதல் பைத்தியம்.
இன்ஸ்டாகிராம்லேயே ரெட்டுக்கு அப்புறம் ஒரு தரமான ஐடினா அது இவங்க தான். இவங்க ரீல்ஸ்லாம் பார்க்கணும், அப்படி தீயாக இருக்கும், பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அப்படி இருக்கும் இவங்க ரீல்ஸ்லாம்.
பச்சடி கிளறி விரலுக்கு பொயில வேர்வ முகத்தை முந்தானையால் தொடக்கு நேரத்தில்.
பாவம் ஏற்குது. நான் வேணா என் வேஷ்டி அவுத்து எடுத்துட்டு போய் அவங்க வேர்வையை தொடச்சிட்டு வரட்டா? ஏன் நாட்டத்தில் நெஞ்சு வெளியே வந்து சாவறதுக்கு?
இப்ப சந்தோஷம் தானே?
ட்ரெஸ்ஸுங்க
அது குண்டு ஈராக் நிதி கொடுத்தேன்.
அது உங்க ட்ரெஸ்ல கொடுக்கணும்.
கஸ்டமர் வந்து அந்த கைக்குள்ள கரணமா மாறிடும்.
இப்போ ட்ரெஸ் வருமா வராது?
உங்களோட மெமரி பவர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் இப்போ பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணிட்டேன். அந்த பொண்ணு எந்த இடத்துல நின்று ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்துச்சுன்னு கரெக்டாக சொல்லிருங்க பார்ப்போம். நீங்கள் எந்த அளவு பவராக இருக்குன்னு பார்க்கணும்.
இன்னைக்கு இல்லாட்டினாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த கட்டில் மேல பூவை போட்டு அதுல நான் படுப்பேன்டா.
மாமி டைம் ஆச்சு மாமி.
போய்தான் ஆகணுமா?
அப்படிலாம் இல்ல மாமி.
என்ன அடிச்சு புடிச்சாலும் மாசுடா, என்ன அள்ளி அணைச்சாலும் மாசுடா.
அவன் இல்ல, நாம இல்ல.
ஆண்டி, உங்களை அள்ளி அணைக்க பசங்க எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்க. உங்கள் அட்ரஸ் மட்டும் தயவு செஞ்சு கொடுங்க. அப்போ தான் உங்களை அள்ளி அணைக்க கரெக்டாக வருவானுங்க.
என்னடா
என் வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்ல?
அதெல்லாம் மனுஷங்களுக்கு கட்டாயம் நடக்கும்.
Chicken biryani mutton biryani fish biryani.
heat, cold, ஐயோ ஸ்மெல் எனக்கு பிடிக்காது.
Chicken biryani mutton biryani
heat, cold.
என்ன திரும்ப திரும்ப பேசுறீங்க? திரும்ப திரும்ப பேசுறீங்க. என்ன திரும்ப திரும்ப பேசுறீங்க? திரும்ப திரும்ப பேசுறீங்க.
அப்புறம் தோசை சாப்பிடுறியா?
காலையில தாண்டா அது சாப்பிட்டேன்.
பரோட்டா அப்ப கூல் ட்ரிங்க்ஸ்?
டைஜஸ்ட் ஆகாது. சாப்பிட்டு கூல் ட்ரிங்க்ஸ்.
Ice cream.
நான் குண்டாயிடுவேன்.
Tea coffee?
Grey hair வந்துரும்டா.
பிஸ்கட்.
வெறும் வயித்துல யாராவது பிஸ்கட் சாப்பிடுவாங்களா?
பீஸா.
டயட்ல இருக்கேன்.
ஏன்டா கஷ்டப்படுற? நம்ம மீனுக்கு நேற்று வச்ச கஞ்சி இருக்கு தெரியுமா, அதை அப்படியே கொண்டு வந்து ஊற்றி வை, அதையாட்டும் குடிக்கட்டு. அதனால எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, உடம்புக்கும் ரொம்ப நல்லது.
இந்த பையனை பார்த்தா பல நாள் சாப்பிடாத மாதிரி இருக்கிறான். நேத்து நைட்டு மிஞ்சினதெல்லாம் தெருவில் போட்டுலையே, ஃப்ரிட்ஜில் தானே வச்சிருக்கேன்.
வச்சிருக்கேங்க.
அதையெல்லாம் தம்பிக்கு போட்டு.
சாப்பிடவாடி உன்னை சாப்பிடவாடி, என் இஷ்டப்படி உன்னை நானும் சாப்பிடவாடி.
வேற மாதிரி இருக்கிறேன் இது. கொத்தா கதையாக்குது இது. உங்க அம்மால பைக் ஸ்டண்டிங் பண்ற மாதிரி இல்லையோ, உங்க அம்மால எல்லாம் மாறி இருக்குது இங்க.
சாப்பிட்றதெல்லாம் ரெண்டாவது விஷயம். முதல்ல நீங்கள் ஆம்பளையா பொம்பளையா அதை மட்டும் சொல்லுங்கள். ஏன்னா ஃபேஸாக பார்க்கும்போது ஆம்பளை மாதிரியே இருக்குது, ஆனால் உடம்பு பார்க்கும்போது பொம்பளை மாதிரியே இருக்குது. உண்மையாகவே நீங்கள் ஆம்பளையா பொம்பளையான்னு முதல்ல சொல்லுங்கள். அதுக்கப்புறம் உங்களை சாப்பிட்லாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுவானுங்க.
அட பரதேசி நாயே, புள்ளைய குடுக்கறதுக்கு முன்னாலே ஆனா பொண்ணான்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கணும், இல்ல ஜட்டியாவது அவுத்துட்டு கொடுத்துருக்கணும்.
ஒரு நிமிஷம், நல்ல பாடியை மெயின்டைன் பண்ற.
ஆமா சார்.
நிறைய ஓட்ஸ் சாப்பிடுவியா? நிறைய ஓட்ஸ் கஞ்சி, கெல்லாக்ஸ் இது மாதிரி சாப்பிடுவியான்னு கேட்டேன்.
அதுதான் சர்ப்ரைஸ், அதுதான் surprise.
Like it. This is brilliant, but I like this.
அதுதான் சர்ப்ரைஸ், அதுதான் சர்ப்ரைஸ்.
என்ன இருந்தாலும் ஒரிஜினல் வெர்ஷன் மாதிரி வருமா? ஒரிஜினல் வெர்ஷனை பாருங்கள் எப்படி இருக்குது, கிக்காக இருக்குது அதை பார்க்கும்போது. ஆனால் இவங்க பண்ணுற ரீல்ஸாக பாருங்கள், நிறைய ரீல்ஸ் வருது. ஆனால் எது கூட ஒரிஜினல் மாதிரியே தெரில, எல்லாமே கிரிஞ்சு மாதிரி பண்ணிட்டு இருக்காளுங்க.
விடுங்கண்ணே. இல்லப்பா, அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா. எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்? இந்த ஒத்த உடம்பு எத்தனை தாங்கும்?
கண் தூங்குவதில்லை பெண் மல்லிகை பூமாலை.
போடா டோனா.
தட்டாமல் போனால் தங்கம் இல்லை, முட்டாமல் போனால்
அதான் பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல இருக்குது. நீ சிரிக்காதாத்தா.
எதாக இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி நின்று ரீல்ஸ் போடுங்க. டக்குன்னு ஃபேஸ் கொண்டு வந்துடாதுங்க கேமரா முன்னாடி. ஏன்னா இங்கே சின்ன பசங்க நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க, உங்களை பார்த்து பயந்துட போகிறாங்க.
நீ என்னடா அங்கே பார்த்துக்கிட்டு இருக்க?
வணக்கம் தமிழக மக்களே.
வணக்கம் சார்.
நடிப்பு அரக்கன் வாட்டர்மெலன் ஸ்டார் டாக்டர் டி என்னைய நிறைய பேர் நடிப்பு அரக்கன் அப்படின்னு கூப்பிடுறாங்க.
அச்சோ, அவரா
நடிப்பு அரக்கன் அப்படின்னு கூப்பிடுறாங்க
அப்படின்னு சொல்லுவா. எங்க பாருங்க,
அதான் போய் கேட்டு வந்துடும்.
சில பேர் வந்து பொறாமையோட நடிப்பு அரக்கன்றது எப்படி உங்களுக்கு பேர் வச்சு அப்படின்னு கேட்டாங்க. சாதாரணமா கேட்கறதுக்கும் பொறாமையோட கேட்கறதுக்கும் வித்தியாசம் எனக்கு தெரியும்.
தங்கதுரை அளவுக்கு மேல பண்ண.
அதாவது அவனுங்க வந்து நடிப்பு உலகின் அரக்கன் அப்படி சொன்னதை இவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. சரி, அவனுங்க கம்பாக்ஸில் கழுவி கழுவி ஊத்துறானுங்க உங்கள் ஃபேமிலிலேருந்து எல்லாத்தையும், அதையும் அக்செப்ட் பண்ணுவீங்களா மிஸ்டர் தவளவாய் அண்ணன்?
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்களுக்கு.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற திங்கிறீங்க?
கழுத்தட ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கிறேன்.
சப்பா முடியல, கொசு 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 வர ஆரம்பிச்சிட்டு.
நம்ம அண்ணன் இருக்கிற ஹைட்டுக்கும் வெயிட்டுக்கும் நம்ம அண்ணனை படத்தில் நடிக்க வச்சா வில்லனாக நடிக்க வைக்கலாம், அப்படி மாசாக இருக்கும். ஆனால் கிரிஞ்சு பண்ணிட்டு இருக்காரு ரீல்ஸ் பண்ணுறான் பேரில். இவரெலாம் இருக்கிற ஹைட்டுக்கு கிரேட் காலி கூட தான் ஃபைட் பண்ணியே போனோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.